இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயன்றது, கண்ணாடியை கண்டிப்பாக பூஜை ரூமில் வைக்கணும். கண்ணாடிக்கு அந்த மகாலட்சுமியுடைய தன்மை உண்டு. எவ்வளோ சின்ன அறையாக இருந்தாலும் சரி, பெரிய அறையாக இருந்தாலும் சரி, நடுத்தர குடும்பமாக இருந்தாலும் சரி, பெரிய குடும்பமாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு உங்கள் பூஜை ரூமில் ஒரு கண்ணாடியை வையுங்க. கிழக்கு பார்த்து வையுங்க. அதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு சிலையை எந்த சாமி படமே வைங்க. அது பின்புறமாக அது தெரிகிற மாதிரி இருக்கட்டும். ஆனால் கிழக்கு பார்த்து வைங்க. என்ன விஷயம் இதனால் ஏற்படும் அப்படின்னா, முதல் விஷயம் தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த அமாவாசை பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய குலதெய்வம் இவங்கெல்லாம் வந்து அதை பிரதிபலிப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து வாசம் செஞ்சிருவாங்க. கண்ணாடிக்கு அவ்வளோ பெரிய தன்மை உண்டு. கண்ணாடி வழிபாடுன்றது தனியாக உண்டு. வள்ளலார் வந்து தனியாக பண்ணுவார் கண்ணாடி வழிபாடு, அது வேறு விஷயம். நீங்கள் தயவு செஞ்சு பூஜை ரூமில் ஒரு கண்ணாடியை வைங்க. உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றம் ஏற்பட்டே தீரும். அதை அனுபவத்தில் பார்க்கலாம். வச்சுட்டு எதுவும் பண்ணாதீங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு 3 துளி அப்படியே தண்ணியை ஊற்றிட்டு இறைவா அப்படின்னு சொல்லிட்டு வணங்கினுவாங்க. ஒரு 2 வாரத்திலே பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரு சின்ன சேஞ்ச் ஆகுது, நிச்சயமாக தெரியும். உறுதியாக சொல்கிறேன்.